அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய கோயில் கும்பகோணத்துலேருந்து சரியாக அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கக்கூடிய திருவிடைமருதூரில் அமைஞ்சிருக்கக்கூடிய மகாலிங்கேஸ்வரர் அந்த கோயிலை தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற நோட்டிஃபிகேஷனையும் கொடுத்துக்குங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வாங்க கோயிலை தரிசிக்கலாம். இந்த திருவிடைமருதூர் கும்பகோணத்துக்குலேருந்து முன்னாடி அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. நீங்கள் மாயவரத்தில் வழியாக வந்தீங்கன்னா கும்பகோணத்துக்கு முன்னாடி ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தொலைவிலேயே இந்த திருவிடைமருதூர் கோயில் அமைஞ்சிருக்கு. திருவிடைமருதூர் கும்பகோணத்துலேருந்து நீ கும்பகோணம் வழியாக வரீங்கன்னா கும்பகோணம் டு மாயவரம் வழியாக வரது. அதாவது கும்பகோணத்துலேருந்து மாயவரம் ரூட் பிடிக்கிறீங்கன்னா அதுக்கு கும்பகோணத்துலேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தொலைவிலே அமைஞ்சிருக்கக்கூடியதான் இந்த கோயில். கும்பகோணத்துலேயே அமைஞ்சிருக்கக்கூடிய ரெண்டு மிகப்பெரிய கோயில்கள் அப்படின்னு சொன்னாங்கன்னா கும்பரேஸ்வரர் கோயிலையும் அடுத்து இந்த திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வரர் கோயிலையும் தான் சொல்லுவாங்க. ஏன்னா மிகப்பெரிய அளவிலான கோயில், ஆனால் மிக பழமையான கோயில்கள்லையும் ஒன்று இது. இந்த கோயிலோட பழமையான வயசுன்னு சொன்னது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூறு ஆண்டுகள் முன்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு நீண்ட வரலாறும் இருக்குது. அது ஒன்று ஒன்றா நம்ம இந்த கோயிலுக்குள்ளே போக போக நம்ம பார்க்கலாம். இதுதான் இந்த கோயிலோட தான். நம்ம கோயில் முகப்புக்கு உள்ளே போனோடனே நம்மளை கணபதி தான் நம்ம வழிபடுற மாதிரி இருக்கும், பிள்ளையார். இது நம்மளுக்கு சைடில் இருக்கக்கூடிய இன்னொரு கோபுர வாசப்படி, அதுதான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இப்போ நம்ம இந்த வழியாக வந்து நேராக பார்த்துட்டு வெளில போகிறதுக்கு இன்னொரு வழி, அந்த கோபுர வழியாக வெளில போகலாம், இல்லை நேர் ஆப்போசிட்டில் இருக்கக்கூட கோபுர வழியாகவும் வெளில போகிறதா தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த கோயிலோட மிக மிக முக்கியமான விஷயம் என்னென்னா நம்ம வ போகிற வழியில் திரும்ப கோயிலை விட்டு வெளில போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இது பிரம்ம பிரம்மகத்தி தோஷத்தோட நீக்கக்கூடிய கோயில். அதனால் நீங்கள் ஏதாவது தோஷ வழிபாடுக்காக உள்ளே வரீங்கன்னா ஒரு வழியாக வரும்போது மற்றொரு வழியாக தான் போகணும் அப்படின்றது இந்த கோயிலோட ஐதீகம். இதை எல்லாருமே ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் போனீங்கன்னா ஒரு வழியாக உள்ளே போயிட்டு இன்னொரு வழியாக வெளில வர மாதிரி இருக்கும். அதை நீங்கள் மறந்துடாதீங்க. இப்போ நம்ம பார்த்தோம்னா அடுத்து அந்த மண்டபம், மண்டபத்துக்கு அப்புறம் பிள்ளையார் கோயில், பலிபீடம், அதுக்கப்புறம் கொடிமரம், அதுக்கப்புறம் நந்தி, அதுக்கப்புறம் நம்ம உள்ளே இருக்கக்கூடிய மகாலிங்கேஸ்வரர் இருக்க அமைஞ்சிருக்கக்கூடிய வீட்டு இருக்கக்கூடிய கோபுரத்தை நம்ம பார்க்க முடியும். இந்த கோயிலோட மிக சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோசாலை. கோசாலை எப்போதுமே தனியாக இருக்கும் எங்கேயாவது. ஆனால் இங்கே கோபுரத்துக்கு உள்ளே வந்தோடனே கொடிமரத்துக்கு எழுத்தாப்புலேயே சைட்லேயே வச்சுருக்கிறது மிக சிறப்பான விஷயம். அடுத்து நான் சொன்ன மாதிரி அந்த நந்தி, மிகப்பெரிய நந்தி வந்து அமைஞ்சிருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவ்வளோ பெரிய நந்தி அமைஞ்சிருக்கும். அடுத்து இந்த கோயிலோட மிக விஷயம் வந்து நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குருவும் சனியும் ஒன்றா சேர்ந்தால் அது வந்து பிரம்மகத்தி தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரி இருக்கவங்க இங்கே வந்து வழிபட்டால் அந்த குருவும் சனியும் சேர்ந்து உங்கள் ஜாதகத்தில் இருக்க ஏற்படுத்தக்கூடிய தோஷத்தை விளக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. அதனால் இங்கே இருக்கக்கூடிய நவகிரகங்களே கொஞ்சம் மாற்றி அமைச்சிருப்பதாக சொல்லப்படுது. அதுதான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இங்கே தான் நம்ம மூலவரான மகாலிங்கேஸ்வரரை பார்க்கறதுக்கு காத்திருக்கக்கூடிய மக்களாக நம்ம பார்க்க முடியும். இந்த மகாலிங்கேஸ்வரர் இங்கே சுயம்பு லிங்கமாகவே காட்சியளிக்கிறாரு. இது தேவார பாடல்கள் பட்ட ஒரு ஸ்தலம் என்பதால் பல முன்னோர்கள் வந்து இவரை பாடி புகழ்ந்திருக்காங்க. அடுத்து இங்கே இருக்கக்கூடிய இந்த விளக்கு பாவை விளக்குன்ற பேர். இந்த பாவை விளக்குன்றது ஒரு பெண் தனக்கு கல்யாணம் ஆகணும்னு சொல்லி ஆசை வேண்டி இங்கே வந்து ஆயிரம் விளக்கு ஒரு லட்சம் விளக்கு ஏற்றுறதா சொல்லியிருந்து வேண்டினது. அவங்க அவங்கள மாதிரியே ஒரு விளக்கு அமைச்சு இங்கே கொடுத்ததா நினைவாக தான் அந்த விளக்கு அமைஞ்சிருக்கு. இதுதான் அந்த பிரம்மக நம்ம மகாலிங்கேஸ்வரரை வழிபட்டு வர முதல் பிரகாரம். இந்த பிரகாரம் பேர் வந்து பிரணவ பிரகாரம். இந்த கோயிலோட மிக மூணு பிரகாரங்கள் இருக்குது. இது பிரணவ பிரகாரம், அதுக்கு அடுத்து இன்னொரு பிரகாரம், அடுத்து மூன்றாவது வெளி பிரகாரம். இது எல்லாமே நம்ம உடலோட ஆன்மாவோட சம்மந்தப்பட்டது. நம்மளோட தோஷ நிவர்த்திக்காக ஒரு ஒரு இடத்துலையும் நம்ம செய்த பாவங்களை நீக்கிறதுக்காக ஒரு ஒரு பிரகாரத்தோட பேரையே அமைச்சிருக்காங்க. இப்போ நம்ம பிரணவ பிரகாரத்துக்கு வழியாக தான் மகாலிங்கேஸ்வரரை சுற்றி நம்ம வந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் இந்த இடம். இது பிரணவ பிரகாரம். அடுத்து இங்கே மருத மரம் தான் தலை விருட்சமாகவே இருக்கும். மருத மரம் தலை விருட்சமாக கொண்டது மூணே மூணு இடம் தான். அதில் மிக முக்கியமான இடமாக இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. மேலும் காவேரி நதிக்கரை ஓரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஆறு சிவாலயங்களில் இதுவும் ஒன்று. காசிக்கு நிகராக சொல்லப்படக்கூடிய காவேரி நதிக்கரையில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஆறு சிவாலயங்கள். நான் சொன்னல அந்த மருத மரத்தோட ஸ்தல மரமே அதான்.
ஆறு கோயில் அமைஞ்சிருக்கான் காவிரி நதிக்கரையில். அதில் ஒன்று திருவெண்காடு நம்ம பார்த்துட்டோம் ஏற்கனவே, ம மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய மயூரநாதர். அடுத்து இந்த கோயில், இன்னும் மூணு கோயில் திருவாஞ்சை, இன்னும் மூ இரண்டு கோயில்கள் அமைஞ்சிருக்கு. இது எல்லாமே காசிக்கு நிகரான புண்ணியம் பெற்ற ஸ்தலங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா அந்த நதிக்கரை ஓரத்தில் அமைஞ்சிருக்கிறதால இந்த கோயில்களுக்கு மிக பெரிய பேர் அமைஞ்சிருக்கு. அந்த புகழ் உடைய ஒரு கோயில் தான் இந்த கோயில். அடுத்து நம்ம இந்த இடத்துல ஸ்பெசிஃபிக்காக போகிறது சிங்கமுக கிணறு. இந்த சிங்கமுக கிணறு அப்படின்றது நான் வந்து பார்த்தது வந்து கங்கை கொண்ட சோழபுரத்தில் பார்த்துருக்கேன். அடுத்து இங்கே தான் நான் பார்க்குறேன். இந்த கங்கை கொண்ட சோழபுரத்தில் நம்ம பார்த்துருப்போம், க இந்த சிங்க மூக்கு கிணறு இருக்கும். அது ஏன்னா ராணிகள் குளிக்கிறதுக்காக த முன்னால் வச்சுருந்ததா சொல்லுவாங்க அங்கே கங்கை கொண்ட சோழபுரத்தில். அந்த சிங்கமூக்கு கிணறுன்றது ஒரு வா அந்த கேட் இருக்கும், அது வழியாக நம்ம கிணத்துக்குள்ளே இறங்குற மாதிரி ஒரு விஷயந்தான் அங்கே கங்கை கொண்ட சோழபுரத்தில் இருக்கும். அங்கே கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு அப்புறம் இந்த சிங்கமுக்கு வாய் வந்து கிணறு வந்து நான் இங்கே தான் பார்க்குறேன். அது கொஞ்சம் எனக்கு வித்தியாசமாகவே இருந்தது. அதனால தான் ஸ்பெசிஃபிக்காக அதை நோட் பண்ணி உங்கள்கிட்ட சொல்கிறேன். அடுத்து நம்ம மகாலேஷ மகாலிங்கேஸ்வரரை வழிபட்டு அடுத்து இடதுபுறமாக வரணும். வந்தால் நம்ம வந்து அம்பாளை இங்கே சம்பி பார்க்க முடியும். இங்கே தனித்தனி சமண சன்னதியாக அமைச்சிருக்கிறத இங்கே பார்க்க முடியுது. லெஃப்ட் சைடில் தான் தனியாக அமைச்சிருக்காங்க. முக்கியமாக சொல்லணுன்னா இங்கே வந்து அம்பிகை வந்து ரெண்டு பேரில் அமைச்சு போயிடுறாங்க. குஜ அம்பிகை மற்றும் முக மாலி அம்பிகைன்னு ஏதோ பேர். அது சரியாக எனக்கு சரியாக சொல்ல வரல. குஜாம்பிகை மட்டும் நல்லா ஞாபகம் இருக்குது. இன்னொரு பேர் வந்து முக வாலிமை அம்மையோ ஏதோ சம்திங் ஒரு பேர். அந்த பேரில் இங்கே அருள் பாலிக்கிறாங்க. மேலும் இந்தியாவிலேயே மூகாம்பிகைக்கு கோயில் அப்படின்றது ரொம்ப ரொம்ப ரேரான விஷயம். ஆந்திராவில் ஒரு இடத்துலையும், அடுத்து இந்த திருவிடைமருதூரில் தான் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த கோயிலில் தான் மூகாம்பிகைக்கு சன்னதி அமைஞ்சிருக்கான். அதுதான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம் மூகாம்பிகை சன்னதியை. இந்தியாவிலே ரெண்டு இடத்துல, தமிழ்நாட்டில் இந்த கோயிலில் இருக்கிறது மிக மிக சிறப்பு. இது போன்ற பிரம்மகத்தி தோஷம், குரு சனியால் நடப்படுற தோஷம், இதெல்லாத்தையும் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு இடம்தான் இந்த திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வரர் கோயில். ஸோ நீங்கள் அடுத்த தடவை வந்தீங்கன்னா, கும்பகோணம் வந்தீங்கன்னா நிச்சயமாக இந்த கோயிலையும் விசிட் பண்ணுங்கள். இந்த வருகுண பாண்டியனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடிச்சதால தான் இந்த கோயிலுக்கு வந்து பிரம்மதோஷம் நீங்கிறதுனால தான் இந்த கோயில் மிக மிக பிரசித்தி பெற்றதாக சொல்லப்படுது. அவர் வந்து கிழக்கு வாசல் வழியாக வந்து தெற்கு வாசல் வழியாக வெளில போனதாக சொல்லப்படுது. அதனால தான் இந்த கோயில் ஒரு வழியாக வந்தால் இன்னொரு வழியாக போகணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு முழு முதற் காரணமே அந்த பிரம்ம தோஷம் நம்மளை விட்டு விலகணும் அப்படின்றது தான். நம்ம கோயிலுக்குள்ளே வரும்போது அந்த தோஷம் விலகிடும் அப்படின்ற நம்பிக்கை. அதனால தான் அந்த வழியாக போகாமல் மற்றொரு வழியாக போக சொல்கிறது.
மேலும் இந்த த பிரம்மகத்தி தோஷத்தோட தோஷம் எப்பப்பெல்லாம் டைமிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலைல ஏழு, எட்டு, ஒம்பது இந்த மூணு டைமிங்குமே இங்கே தோஷ பூஜைகள் நடைபெறுது. ஸோ நீங்கள் அந்த தோஷத்துக்காக வரீங்கன்னா அதை முன்னாடியே டிசைட் பண்ணி எந்த டைமிங் உங்களுக்கு கரெக்டாக இருக்குன்றதை முடிவு பண்ணிக்கிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கொஞ்சமாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.